ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருக்குழா அடைப்புக்குரிய வீட்டு வைத்தியம் பற்றி தான். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் படி பார்த்தா வீட்டு வைத்தியம் நல்லாவே கிளிக் ஆகுங்க. வெயிட் லாஸ் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருந்தாலும் தொப்பை இருந்தாலுமே கருக்குழா அடைப்பு ஏற்படும். அது மாதிரிக்கு இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் கருக்குழா அடைப்பு ஏற்படும். இதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, காலையில் கேரட்டு, அவரைக்காய், பீன்ஸு அண்ட் கோஸ் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன பீஸாக ஒரு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு சூப்பு மாணிக்கு சீரகத்தூள் அண்ட் இல்லைன்னா தனியாத்தூள் ஏதாவது ஒன்று போட்டு கொதிக்க வச்சு அதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா, வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அது மாதிரிக்கு ஆயில் மசாஜ் பண்ணாலும் நல்லது. அடி வயிற்றுல வந்து எண்ணெய் தடவி ஆன்டி கிளாக் வைஸாக வந்து மசாஜ் பண்ணிகிட்டு இருந்தோம்னா அந்த ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஒவ்வொருத்தவங்களுக்கு. அது மாதிரிக்கு புதினாவும் கொத்தமல்லி சட்னி மணிக்கு வச்சு 2 இட்லி வச்சு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுங்க. அதனால் வந்து வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. சிட்ரஸ் ஃப்ரூட் அதிகமாக சாப்பிடணும். அது மாதிரிக்கு வாட்டர் வந்து நிறைய எடுக்கும் போது கருத்தரிக்க வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. உட்காந்துக்கே இருக்காதிங்க. ஒரு ஃபோன் பேசினாலும் கூட நடந்துக்கிட்டே ஃபோன் பேசினா கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். அது மாதிரிக்கு சுக்கு, மிளகு, திப்பிலி அந்த இது கண்டெயின் பண்ணி சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லது. அது மாதிரிக்கு திரிபலா சூரணம் அது காலையில் எடுக்க முடியாட்டியும் கூட நைட்டு எடுத்துகிட்டு சாப்பிட்டு சீக்கிரமாக தூங்கி சீக்கிரமாக எந்திரிச்சு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்குரிய ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள் அதிகமாக எடுத்துக்கும் போது இந்த கருக்குழா அடைப்பு நீங்கி சீக்கிரமாகவே கன்சீவ் ஆகிறதுக்காக வாய்ப்பு இருக்குங்க. மணிக்கு கொள்ளு போட்டு இஞ்சி பூண்டு தக்காளி ரசம் மணிக்கு வச்சு நம்ம சாப்பிடும் போது நம்ம கொழுப்பை குறைச்சி நமக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வாழைத்தண்டு பொரியல் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. பாசிப்பருப்போடு சேர்ந்து வாழைத்தண்டு பொரியலும் சேர்த்து எடுக்கும் போது நான் உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பெல்லாம் குறைஞ்சி அந்த கட்டியெல்லாம் கரையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அதிகமாக. வெயிட் லாஸ் டெய்லி ஒரு ஆஃப் அன் ஹவராவது நடக்கணும். அப்போ தான் கொஞ்சம் வெயிட் லாஸ் நடக்கும். உட்காந்துட்டே இருக்கக்கூடாது. ஃபோன் பேசுனீங்கனாலும் கூட நடந்துக்கிட்டே ஃபோன் பேசுங்க. மைண்டை ரிலீஃபாக வச்சுக்கோங்க. தேவையில்லாமல் ப்ரெஷர் கொடுக்காதீங்க. ஹெல்த்தியான டயட்டும் ஹாப்பி மைண்டோட இருக்கும் போது கன்சீவ் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.